மனோஜும் ரோஹிணியும் ஆபீஸ்ல இருக்காங்க. மனோஜ் பிஏ கல்யாண காம்போ ஆட் போடலாம்னு சொல்றாங்க. அதுக்கு மனோஜும் ரோஹிணியும் ஆக்ட் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. மனோஜுக்கு இந்த ஐடியா பிடிக்குது. ரோஹிணி கொஞ்சம் யோசிக்கிறாங்க. மனோஜ் சம்மதிக்க வைக்கிறாரு. மனோஜ் ரோஹிணி ஆடுக்கு சூப்பரா நடிச்சு பேச பிஏ வந்து வீடியோ ஷூட் பண்ணி அப்லோட் பண்றாங்க. ஆடு போட்ட கொஞ்ச நேரத்திலேயே நிறைய வியூஸ் வர்றதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க மனோஜும் ரோஹிணியும். இந்த நேரத்துல ரோஹிணிக்கு அவங்கள ஏற்கனவே மிரட்டி பணம் பறிக்கிற ஆளு கால் பண்றாரு. ஆட்ல பார்த்தேன், உன் ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து நடிக்கிறியேன்னு சொல்லிட்டு எனக்கு பணம் வேணும்னு சொல்றாரு. கிட்ட பணம் இல்லைன்னு நிறைய தடவை சொல்றாங்க. ஆனா அவர் வந்து பிடிவாதமா கண்டிப்பா பணம் கொடுக்கணும், இல்லைன்னா வந்து நேரா உன் வீட்டுக்காரர்கிட்ட வந்து நான் உண்மையெல்லாம் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. ஆனாலும் ரோகிணி வந்து காலை கட் பண்ணிடுறாங்க. விஜயாவும் அண்ணாமலையும் ஹால்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கக்குள்ள முத்து மலைக்கு போயிட்டு திரும்பி வர்றாரு. சுவாமியே சரண ஐயப்பான்னு சொல்லிக்கிட்டு உள்ள வர்றாரு. மீனாவை வீட்டுல பார்த்து அவரோட முகம் வந்து மலர்ச்சி அடையுது. வாங்கிக்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ அப்பா கிட்ட கொடுக்கறாரு. பிரசாதத்தை மீனா கிட்ட கொடுக்கறாரு. மீனா கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திக்கிட்டு கிச்சனுக்கு வந்த முத்து மீனாவை ஆசையா அணைச்சிக்கிறாரு. முத்து சாமி கிட்ட அப்பப்ப கொஞ்சம் மட்டும் குடிப்பேன்னு சத்தியம் பண்ணியிருக்கேன்னு சொல்றாரு. அப்படின்னா முழுசா குடிய விட மாட்டீங்களான்னு கேக்குறாங்க மீனா. முத்து வாங்கிக்கிட்டு வந்த பலகாரம் பிரசாதம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அம்மா வீட்டுக்கு வர்றாங்க மீனா. அம்மா இப்ப உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனை ஏதும் இல்ல இல்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஒன்னும் இல்லம்மான்னு சொல்றாங்க மீனா. கீதா அங்க வர்றாங்க. ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டல்ல ஒரு அம்மா தன்னோட மகளுக்கு உடனடியா ஃபீஸ் கட்டுறதுக்காக கொஞ்சம் பணத்தை அக்கவுண்ட்ல இருந்து தெரியாம எடுத்துட்டாங்க. இத வந்து சீதா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களாமா. இப்ப அவங்க செஞ்ச தப்புக்கு நானும் வந்து உடந்தையா இருக்க வேண்டியிருக்கு, அதனால நான் ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்றேன்னு சொல்லி சொல்றாங்க. சீதா சொன்ன இந்த விஷயத்தை கேட்டதும் மீனா மனசு வந்து ரொம்ப யோசிக்குது. நம்மளும் அதே பிரச்சனையில தானே மாட்டிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொல்லிட்டு புறப்படுறாங்க. வெளியே வந்து ரோஹிணி கிட்ட கால் பண்ணி பேசுறாங்க. ரோஹிணி, நான் உங்களை பார்த்து பேசணும், எங்க வர்றதுன்னு சொல்லி கேக்குறாங்க. நான் இப்ப கிரீஷ பார்க்க மகேஸ்வரி வீட்டுக்கு தான் வந்திருக்கேன், நீங்க அங்க வந்துருங்கன்னு சொல்றாங்க ரோஹிணி. மீனா அங்க போய் கோபமா பேசுறாங்க. சப்போர்ட்டுக்கு வர்றாங்க ரோஹிணியோட அம்மா. உங்க பொண்ணு நிம்மதியா தான் இருக்காங்க, நான் தான் ஒவ்வொரு நிமிஷமும் செத்து செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க மீனா. மீனா ரோஹிணி கூட தனியா பேசணும்னு சொன்னதுனால ரோஹிணி வந்து அம்மாவை கிரீஷை கூட்டிட்டு வெளியே போக சொல்லி சொல்றாங்க. அம்மாவும் கிரீஷை கூட்டிட்டு வெளியே போயிடுறாங்க. ரோஹிணி இங்க வந்திருக்கிறத தெரிஞ்சு முருகன் ஒய்ஃபும் அங்க வந்து சேர்றாங்க. மீனாவை அங்க எதிர்பார்க்காத அவங்க என்ன பேசுறதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க.
உங்க எல்லாருக்கும் ரோகிணியோட விஷயம் தெரிஞ்சிருந்தும் எல்லாரும் மறைச்சிருக்கீங்க இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா.
மீனாவும் ரோஹிணியும் பேசிட்டு இருக்கிறாங்க.
அப்ப ரோகிணி சொல்றாங்க, கிரீஷுக்கு அம்மான்னு ஒருத்தி இருக்கக்குள்ள நான் எப்படி கிரீஷை வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொய்யான அம்மா இருந்தா என்ன செத்தா என்னன்னு சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு மீனா சொல்றதை கேட்டதும் ரோகிணிக்கு வந்து ஒரு ஐடியா வருது. மீனா, நீங்க எனக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி சொல்றாங்க ரோகிணி.